இழந்த ராஜ்யத்தையும் இழந்த சொத்தையும் நான் மீட்டு கொடுக்கிறேன் அப்படின்னு ராமபிரான் சொல்றார். உடனே சுக்ரீவன் சொல்றான், நீங்க அதெல்லாம் மீட்டு கொடுத்தேன்னா உங்களுக்கு நான் உபகாரம் பண்றேன், சீதையை கண்டுபிடிக்கிறேன், என்னுடைய வானரப்படைகள் மூலமா சீதை எங்க இருக்காளோ அத்தனை பாதாளத்தில் இருந்தா கூட நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும், அப்படிப்பட்டதான ஒரு சக்கரவர்த்தி திருமகனிடத்துல ஆஞ்சநேயன் அவ்வளவு பரிவோடு இருந்தார் அப்படிங்கிற மகிமையெல்லாம் நிறையா கேட்டோம். இருந்தாலும் இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருந்தால் கூட நமக்கு அவகாசம் இல்லாததுனால அந்த ஆஞ்சநேயன் அவருடையதான உற்சவத்தை இந்த தென்னயோத்தின்னு கொண்டாடக்கூடிய இந்த இடத்துல சுவாமி வாசுதேவன் சுவாமி ரொம்ப அற்புதமாக வருஷா வருஷம் இந்த உற்சவத்தை நடத்தின்னு இருக்கார். அது மூலமாக அடியன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாக இங்கே வந்து பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கேன். பெருமாளுடைய அனுகிரகம், அவருடைய குருநாதருடையதான ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதத்தில் இந்த ஸ்ரீ பக்த ராமபக்த ஆஞ்சநேயன் ராமபக்த ஹனுமான்கிற தலைப்பில் இது வரைக்கும் நாம் தெரிஞ்சதை நான் பகிர்ந்துட்டேன்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். முடிச்சிடணும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். யஸ்மாதேவ மயா சர்வம் சாஸ்திரமக்ராஹினான்யதः தஸ்மை வேங்கடநாதாய மம நாதாய மங்களம். ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீ மகீஷாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. பவனஜ ஸ்துதி பாத்திர பாவன சரித்திர பவனஜ ஸ்துதி பாத்திர பாவன கீர்த்தி ரவி சோம வரணேந்திர ரமணீய காத்ரா சீதா கல்யாண வைபோகமே. பவனஜ துதி பாத்திர பாவன சரித்ரா ரவி சோம வரணேந்திர ரமணீய காத்ரா ராமா கல்யாண வைபோகமே.
சீதா கல்யாண வைபோகமே.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தென்அயோத்தி ராம பட்டாபிஷேக சஞ்சீவன ஆஞ்சநேயர் ஆலயத்தில் 19வது ஆண்டு அனுமதி ஜெயந்தி விழா நிகழ்ச்சியின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக பிரவச்சன ரத்னமணி ரங்கநாதாச்சாரியார் அவர்கள் அனுமன் தலைப்பில் ஒரு உபன்யாசம் மிக சிறப்பாக பண்ணியிருக்கார். இவர் வந்து நம்ம இந்த உற்சவத்திலே பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷத்துலேருந்தே 16 வருஷமாக தொடர்ந்து எங்கள்கிட்ட வந்துட்டுருக்கார். வர வர அவருக்கு வளர்ச்சி இந்த அனுமார் கொடுத்துட்டுருக்கார். போன வருஷம் தனியாக வாசினார், இப்போ வயலின் மிருதங்கம் இதை வந்து சேர்த்து வாசின்னு இருக்கார். ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் இன்னும் அவருக்கு உபன்யாசங்கள் நிறைய வந்து மேலும் மேலும் இந்த அனுமாருக்கு கச்சேரிகள் நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அவர்களுக்கு பொன்னாடை திரு
சுதர்சன்
சுதர்சன் அவர்கள் பொன்னாடை போற்றப்படுகிறார்.
சுதர்சனாச்சார்.
அவருக்கு ஒரு கரகோஷம் இருக்குங்க. 16 வருஷம் தொடர்ந்து இந்த அனும ஜெயந்தி விழாவில் வந்து உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். வயலின் வித்வான் ராம்ஜி அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. மிருதங்க வித்வான் திருவானைக்கோயில் தினேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. எங்களது ட்ரஸ்ட் சார்பாக இந்த குழுவினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் இந்த ஆஞ்சநேயர் புகழ் பிறகு இன்னும் சில மாதங்கள் அல்லது மே மாதத்துக்குள்ள கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அதே மாதிரி அன்றைக்கும் அந்த கும்பாபிஷேகத்துலையும் நீங்கள் வந்து இதை பிரபஞ்சம் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியாக மைதலி ஜெகநாதன் அவருடைய இன்னிசை கச்சேரி நடக்க இருக்கிறது. அனைவரும் விழா பந்தல் மேடை வந்து கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.